ஆலயம். விருதாச்சலம் பக்கத்தில் மூ பரூர்னு ஒரு ஊர், ஒரு வில்லேஜ். அந்த வில்லேஜ்குள்ளே இருக்குது இந்த கோவில். ஸோ இதில் இங்கே தான் வந்துட்டு அந்த சித்தர் ஜீவசமாதி ஆயிருக்காங்க. ஸ்ரீ கோரக்கர் சித்தர் ஜீவசமாதி. குறைகள் தீர்க்கும் ஸ்ரீ கோரக்கர் சித்தர் ஜீவசமாதி போட்டிருக்கு. இங்கே உள்ளே இருக்கிறாங்க அவங்க. அப்படியே சாமி கும்பிட்டுட்டு விளக்கெல்லாம் போட்டுட்டு இப்படி போனால் அந்த பக்கம் கன்னிமூலையாது. கன்னிமூலையில் கன்னிமூலை கணபதி இங்கே இருக்கிறாங்க. இந்த இடத்துல மகான் ஸ்ரீ கோரக்கர் சித்தர் ஜீவசமாதி தியான. அவர் வந்துட்டு அந்த கோரக்கர் சித்தர் வந்துட்டு இங்கே தான் வந்துட்டு தியானம் பண்ணுவாங்களாம். கோரக்கர் சித்தர் ஜீவ சமாதியாக இருக்கிறதுக்கு முன்னாடி இங்கே உட்காந்து தியானம் பண்ணுவாங்களாம். இவங்க தான் அந்த கோரக்கர் சித்தர்ன்றவங்க. ஸோ இப்போ இதில் பார்க்கலாம் எந்தெந்த சித்தர் வந்துட்டு எத்தனை வருஷம் இருந்திருக்கிறாங்க அப்படின்றதுக்கு இங்கே போட்டிருக்குறாங்க. ஸோ இவங்க வந்துட்டு சிவலிங்க முத்ரா ஒன்று. இது வந்துட்டு என்னது அச்சம அச்சம முத்ரா. இந்த மகான் ஸ்ரீ மகான் ஸ்ரீ அகத்தியர் இவர் வந்துட்டு நாலு யுகம் நாற்பத்தெட்டு நாட்கள் இருந்திருக்கிறாராம் இந்த முனிவர். இந்த முனிவர் வந்துட்டு மகான் ஸ்ரீ சிவவாக்கியர் கும்பகோணத்தில் நாலாயிரம் ஆண்டுகள் இருந்திருக்காரு போல. இந்த சாமி இப்போ இந்த இந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே தான் அந்த சித்தர் வந்துட்டு இருக்கிறாங்க. மகான் ஸ்ரீ கோரக்கர் பரூர் எட்நூறு ஆண்டுகள் முப்பத்தி ரெண்டு நாட்கள் இருந்திருக்கிறாங்க இந்த சித்தர். இந்த சித்தர் தான் இங்கே ஜீவ சமாதியாக இருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு மகான் ஸ்ரீ திருமூலர் திருவாடுதுறையில் மூணாயிரம் ஆண்டுகள் மூவாயிரம் ஆண்டு ப்ளஸ் பதினைந்து நாட்கள் இருந்திருக்கிறாங்க. இவங்க மகான் ஸ்ரீ போகர் பழனியில் இருந்திருக்கிறாங்க. முந்நூறு ஆண்டுகள் பதினெட்டு நாட்கள் இருந்திருக்கிறாங்க. இவங்க ஸ்ரீ மகான் ராமதேவர் ஸ்ரீராமதேவர் மகான் ஸ்ரீராமதேவர் அழகர் மலையில் எழுநூறு ஆண்டுகள் ஆறு நாட்கள் இருந்திருக்கிறாங்க. இவங்க மகான் ஸ்ரீ தன்வந்திரி வைத்தீஸ்வரன் கோயிலில் எட்நூறு ஆண்டுகள் முப்பத்தி ரெண்டு நாட்கள் இருந்திருக்கிறாங்க. இவங்க மகான் ஸ்ரீ குதம்பை சித்தர் மயிலாடுதுறையில் ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகள் இருந்திருக்கிறாங்க.
இவங்க மகான் ஸ்ரீ கருவூரார், கரூர். கரூரில் முந்நூறு ஆண்டுகள் நாற்பத்தி ரெண்டு நாட்கள் இருந்திருக்கிறாங்க. குரு பிரம்ம குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாஸ்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இந்த மகான் ஸ்ரீ இடைக்காடர். இடைக்காடர் திருவண்ணாமலையில் எட்நூறு ஆண்டுகள் இருந்திருக்கிறாங்க. நம்ம அங்கே காமிச்சோம் இல்லையா, அந்த இது இந்த கோரக்கர் ஸ்ரீ கோரக்கர் சித்தர் அங்கே சமாதியாக இருக்கிறது அந்த ஒரு இது இடம். இது வந்துட்டு ஸ்ரீ மகான் ஸ்ரீ கொங்கணார். கொங்கணார் திருப்பதியில் எட்நூறு ஆண்டுகள் பதினாறு நாட்கள் இருந்திருக்கிறாங்க. இவங்க மகான் ஸ்ரீ பாம்பாட்டி திருக்கடையூர் மருதமலை நூற்றி இருபத்தி மூணு ஆண்டுகள் முப்பத்தி ரெண்டு நாட்கள் இருந்திருக்கிறாங்க. மகான் ஸ்ரீ வான்மீகர் எட்டுக்குடி எழுநூறு ஆண்டுகள் முப்பத்தி ரெண்டு நாட்கள் இருந்திருக்கிறாங்க. இவங்க மகான் ஸ்ரீ நந்திதேவர் திருப்பரங்குன்றம் முந்நூறு ஆண்டுகள் முந்நூறு ஆண்டுகள் அறுபத்தி இரண்டு நாட்கள் இருந்திருக்கிறாங்க. மகான் ஸ்ரீ சுந்தரனார் மதுரையில் எட்நூற்றி எண்பது ஆண்டுகள் இருந்திருக்கிறாங்க, பதினாலு நாட்கள். மகான் ஸ்ரீ கமலமுனி திருவாரூர் நாலாயிரம் ஆண்டுகள் நாலாயிரம் ஆண்டுகள் நாற்பத்தெட்டு நாட்கள் இருந்திருக்கிறாங்க. இவங்க மகான் ஸ்ரீ சட்டைநாதர் சீர்காழியில் சீர்காழி திருவரங்கத்தில் எட்நூற்றி எண்பத்தி ஆண்டு எட்நூற்றி எண்பது ஆண்டுகள் இருந்திருக்கிறாங்க, பதினாலு நாட்கள். பதஞ்சலி ராமேஸ்வரம் ஐந்து யுகம் ஏழு நாட்கள் இருந்திருக்காங்க சிதம்பரத்தில். சிதம்பரம் ராமேஸ்வரம் ஐந்து யுகம் ஏழு நாட்கள். இது என்ன முத்ரா? ஆகாஷ் முத்ரா. இது விஷ்ணு முத்ரா. விஷ்ணு முத்ரா. முனிவர் கோயில். எங்க எந்தெந்த ஊரில் இருக்கிறாங்க இருந்திருக்கிறாங்க, எத்தனை எத்தனை வருஷம் இருந்திருக்கிறாங்கன்றதை பார்த்தாச்சு. வள்ளி முருகன் தெய்வானை ஐஸ்வர்ய லக்ஷ்மி. என்ன காய் இது? வேளாங்கா மாதிரி இருக்குது.
நல்ல ஒரு கிராமத்தில் நல்ல ஒரு கோயில், ஸ்ரீ நந்தீஸ்வரர். உள் கிராமத்தில் இருக்குது. உள்ள விஸ்வநாதர் ஆலயம். அங்கேயும் இவ்வளோ சொன்னது போகவே மாட்டேன்ட்டான். எல்லாம் எங்கே போச்சு? ஸ்ரீ கோரக்கர் சித்தர் ஜீவ சமாதி. நல்லா இருக்கு, அமைதியாக நல்லா.
இனிமே ஈவினிங் போய் செம்ம காத்து, செம்மையா
பசங்களை காணோம்.
நான் போய் கார்ல போய் ஜெயிச்சு சப்பாத்தி கவர் எடுத்துட்டு செல்லு எடுத்துட்டு வாடான்னு பாரு. மூணு ஓடிட்டு
நிதிஷ் போயிருக்கானா? நிதிஷ் இங்கே உட்காந்துருக்கானே.
நரேனு கிருஷிகா.
கார் இங்கே, சாவி இங்கே இருக்கு.
நான் தான் லாக் திறந்து விட்டேன். சரி, எட்டு பாருமா சபி.
சாய் தான் வந்துட்டா. அவனுக்கு ஜட்டி எடுத்துட சொல்லியிருக்கலாம். அங்கேயே இறங்கி உச்சா போடா போடான்னு சொன்னால் காதுலயே வாங்க மாட்டேன்ட்டான்.
அவன் என்ன தெரியுமா பண்றான்? அங்க அந்தாண்ட இறங்கி.
மண்ணு திங்கிறதுக்கு தான் வரும். மண்ணு திங்க, மண்ணு தின்னி மன்னர் மன்னா இங்கே வாங்க. மண்ணு தின்னி மன்னா. அதோ கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தேன், live காமிச்சிட்டு இருந்தேன் அந்த மகான்கள் எல்லாத்தையும். லைவில் எடுத்தாக்கா அத்தையும் பார்ப்பாங்கல்ல, அதனால் ஃபுல்லாக பாரு எத்தனை எத்தனை வருஷம் வாழ்ந்துருக்குறாங்கல்ல மகான். எப்படி அப்படிலாம் இருக்க முடியும்? நாலாயிரம் ஆண்டு நானூறு யுகம், சி நாலு யுகம் இருந்திருக்கிறாங்க. கம்மி யார் தண்ணி உந்தா? எத்தனை எத்தனை
கார்ல இருந்து எடுத்து வரேன்.
Okay okay. Jayashree car lock பண்ணல.
இந்த விதையை கொண்டு போய் ஏதாவது ஒரு இடத்துல போட்டால் அழகாக வரும். கோழி கொண்டை நல்லா இருக்குது. ஜே கோயில் இல்லை இல்லை கோயில் நல்லா இருக்குல்ல இடம். சாப்பாடு எடுத்துட்டு வந்துருக்கலாம் சாப்பிட்றதுக்கு. ஏதாவது வாங்கலான்னு பார்த்தாலும் எதுவுமே வாங்கிட்டு வரல. நேராக வந்தாச்சு. ஏய் ஜட்டி போடுறா கிஷ்வன். ஜட்டி போடாமல் நிற்கிறேன். நான் உன்னை உச்சா போசனத்துக்கு அப்போ அழுவுனேன், இப்போ உச்சா போயிட்டு நிற்கிறேன். கோழி கொண்டை விதை வேணுமா? அந்த கோழி கொண்டை நல்லா இருக்குந்தா. இப்படி கையை வச்சு கையில் விதை கொட்டிச்சு.
சரியா?
எங்கே போகிறது? உங்கள் ஊரில் நீ கொண்டு போய் போடலாம்.
என்னது?
எடுத்தால் வரும் போல் நிறையா.
ம்
ம்
இது விதை போட்டாலும் துளுத்துக்குமா?
இது அழகாக வரும் நிறையா அங்கே வச்சுக்கலாம். ஏன்னா இந்த கோழி கொண்டை என்ன பண்ணுவாங்க, பூ மாலையிலலாம் கட்டுவாங்கல்ல, சாமிக்கும் போட வேண்டியதான் கோழி கொண்டையை.
நான் தான் கட்டுவாங்க.
நான் சாப்பிடவே இல்லை. நீங்கள் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக வந்து நான் காலையிலேருந்து சாப்பிடல, பசியே இல்லை பசியே இல்லை. சரி அதெல்லாம் வேண்டாம்.
யாருமே காலைல நிறைய இருக்கு.
சப்பாத்தியா?
காலைல போட்டது இந்த ம்
காலைல சப்பாத்தி தான் போட்டீங்களா? ஆறா சுடுது.
இந்த கோயில கலந்து சாப்பிடுங்க.
பொரியில கலந்து சாப்பிடணுமா சப்பாத்தியை?
ஆப்பிளுக்கு வேணாம்.
இது யார் குடிச்சா தண்ணி?
நான் இவன் யோசிச்சு தான் கொடுத்தேன், தூக்கி தான் குடித்தான். இது மூடியில் ஊற்றி குடித்தான்.
பா நல்லா இருக்குல்ல, எனக்கு கொஞ்சம் அனலாக இருக்கு அவ்வளோதான்.
ஆத்து நல்லா தான்.
வெறும் சப்பாத்தி வச்சிருக்கேட்டிருக்கு,
ம் தொட்டுக்க எதுவும் சொல்ல சட்னி காலி ஆகிடுச்சு.
வேணாம் போ.
ஏ இந்தா.
இது எது ஸ்நாக்ஸு நேற்று வாங்கினீங்களா?
ம் ஆளுக்கு ஒன்று கையில் எடுத்து கொடுங்க போங்க.
அது வெறும் சப்பாத்திமா?
ஏ இந்த பேப்பர் உட்கார், பேப்பரை கொடுக்குறோம் உட்காருங்க. இது என்ன பேப்பர் சபிதா? என்ன பேப்பர்?
ம் ஏது
ஞாயிற்றுக்கிழமை பேப்பர் நூற்றெட்டு நாலு.
வீட்டில் இருந்து வந்தீங்களா? இந்தா.
இதை போட்டு பேப்பரில் கொட்டி தரேன். இந்தா. என் கையை கழுவிக்கிறேன்.
ம்
லட்டு குடுமா. இந்த யோஷ்கா,
எனக்கு
யோஷ்கா தண்ணி இந்தா.
மிச்சர் கொடு சொல்லிட்டு அப்படியே.
என்னத்த நக்கிற?
குடி, தண்ணி குடி. எனக்கு வேணுமா?
பொட்டலம் கொட்டுட்டா?
அப்படியே போடுறதுல பொட்டல
என்ன பண்ணுறாங்க ரெண்டு பேரும்?
எல்லாம் வேண்டிக்கிறாங்க. இந்தா யோஷ்கா.
அட
பொட்டத்திலே சுட்டு சாப்பிடலாம்.
தண்ணி அதை வச்சிருக்க பாரு முடியல. உன் கச்சிப்பில் கொட்டி தட்டை போட்டலாம்.
சே, பேப்பர் தான் வச்சுருக்கேன். அப்புறம் என்ன?
ம் அம்மா
இல்லை, நமக்கு பேப்பரில் கொட்டிட்டு அவள்கிட்ட கவரோட கொடுத்துரு.
ஏன்னா யோசிப்பா கச்சிப்பிலே சாப்பிடுவா.
ஏ, பேப்பர் தான் இருக்க கூட ஜெஸ்டி. பேப்பர் வச்சு என்ன பண்ண போகிறேன்?
இப்போதான் நான் அதில் மூஞ்சி தொடச்சேன்.
யார் தொடச்ச? நீனா? நான் எங்க தொடச்சேன்? நீ சப்பாத்தியே வேணும்னா கையில் எடுத்து சாப்பிடு. புடி இந்தாம்மா, இதோ தரண்டி, இந்தாடி இந்தா. மண்ணு போடுமா.
வீட்டில் வச்சு மேய்க்க முடியல.
இந்த இந்த ஏஷ்கா உனக்கு சப்பாத்தி இந்தா.
ஒம்பது பேர் பார்க்குறாங்க. ஏதாவது பேசினா பரவாயில்ல, எதுவுமே பேசலை, எல்லோரும் சைலண்ட்டாக பார்க்குறாங்க.
ஆ இந்த வேணுமா?
சப்ஸ்கிரைப் பண்ணலாம், லைக் பண்ணலாம். நீங்கள் என்ன பண்ணுறாங்களோ தெரில.
இந்தா.
ம்.
எங்க போடுறா ஜெஸ்டி? அங்க பாரு ஜெஸ்டி, எல்லாத்தையும் கீழே போட்டான் ஜெஸ்டி. ஜெஸ்டி.